என்னப்பா இது என்ன உனக்கு என்ன இன்றைக்கி தான் புதுசாக எதுவும் தெரியுமா? இது வழக்கமாக எப்பொழுதும் இருக்கிறது தானே. CSK அணியில் எப்பவும் தமிழனை இருக்க மாட்டாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. கடைசியாக இருந்த ஒரே ஒரு தமிழன் CSKல அஸ்வின் இருந்தார், முரளி விஜய் இருந்தார். அதற்கப்புறம் அந்த அணியில் இது வரைக்கும் யாருமே இல்லையேப்பா. இப்போ இந்த அணியில் யாருமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லலாம். இதில் என்ன உனக்கு என்ன புதுசாக எதுவும் ஞான உதயம் வந்துருச்சா என்ன? நீ என்ன இவ்வளோ காலம் என்ன கிரிக்கெட்னா உனக்கு என்னென்னு தெரியுமா தெரியாதா அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். நியாயமான ஒரு ஒரு கேள்வி தான் அது. ஆனால் ஒரு ஒரு இவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்கிறோம், எல்லாரும் பயங்கர ஆர்வமாக இருக்கிறோம். பா எங்கள் டீமு வெற்றி பெறணும், CSK CSK அப்படின்னு சொல்கிறோம். சரி, என்னப்பா அது ஒரு தமிழன் கூட அந்த அணியில் இல்லையேப்பா அப்படிங்கிற ஒரு ஒரு ஆர்வம் ஏன் எவனுக்குமே இல்லைன்னு தான் எனக்கு ஒரு கேள்வி. ஏன் அந்த ஆர்வம் வந்து யாருக்கும் இருக்க மாட்டேங்குது? ஏன் அந்த ஆர்வம் யாருக்கும் இருக்கக்கூடாதா? இப்போது CSK Chennai அணி அப்படின்னு சொல்லும்போது அது சென்னை உரிமையாளரை கொண்ட ஒரு அணி தான். அந்த அணியில் ஒரு தமிழன் யாருமே, எந்த ஒரு தமிழனும் இல்லை. ஏன் இந்த இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் ஆடியன்ஸுக்கு கூட ஏன் அந்த உணர்வு இருக்க மாட்டேங்குது? இப்போ CSK வந்து நம்ம ஊர் அணி, நம்ம ஊர் அணியில் இப்போ டெல்லியில் விளையாடும் போது டெல்லியில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் விளையாடுறாங்களா இல்லையா? பஞ்சாபில் விளையாடும் போது பஞ்சாபில் உள்ள பிளேயர்ஸ் பஞ்சாப் அணிக்காக விளையாடுறாங்களா இல்லையா? விளையாடுறாங்கல்ல. எல்லா டீம்லையும் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதாவது விளையாடுவான், ஒருத்தர் ரெண்டு பேராவது விளையாடுவான். ஆனால் சென்னை அணியில் இனப்படுகொலைக்கு சொந்தமானவன் ரெண்டு பேர் விளையாடுறான். தீக்ஷனா பத்ரனா அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் விளையாடுறான். எது இனப்படுகொலை? சிங்களவர்கள் இன்றைக்கு வரைக்கும் தமிழக மீனவர்களுடைய படகுகளை எடுத்துக்கிட்டு மீன் வலைகளை எல்லாம் வெட்டி விட்டு மீனவர்களை அடித்து இது வரைக்கும் கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிங்களனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. என்னப்பா இதெல்லாம் அரசியலாக பார்க்குறேன் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். விளையாட்டில் அரசியல் இல்லாமல் விளையாட்டு கிடையாது. யாரை எடுக்கணும் யாரை எடுக்கக்கூடாதுன்னு முடிவு செய்வது இந்த அரசியல் தான். சென்னை அணியில் ஒரு தமிழன் கூட இல்லை. அப்போ ஏன் இது ஏன் இல்லை? என்னப்பா இங்கே பங்களாதேஷ்காரனை கூட்டிகிட்டு வந்து விளையாட வைக்கிறீங்க, பங்களாதேஷ் பவுலர் வந்து விளையாடுறாரு, இதில் ஒரு சிங்களத்திலேருந்து ரெண்டு பேர் வந்து விளையாடுறான், ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒருத்தன் வந்து விளையாடுறான், சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து ஒருத்தன் வந்து விளையாடுறான், இல்லை நியூசிலாந்துலேருந்து ஒருத்தன் வந்து விளையாடுறான். எல்லா ஊரில் இருந்து வந்து எல்லாரும் எல்லா நாட்டில் இருந்து வந்து விளையாடுறான் தமிழ்நாட்டு அணிக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க பையன் ஒரு பையன் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவனெல்லாம் வேறு வேறு டீமில் விளையாண்டுட்டு இருக்கிறான். LSGங்கிற ஒரு அணியில் ரெண்டு பேர் விளையாடுறாங்க. ராஜஸ்தானில் அஸ்வின் விளையாண்டுட்டு இருக்கிறாரு. இப்படி பொதுவாக அதுக்கப்புறம் குஜராத் டைட்டன்ஸில் சாய் சரண் போன்றவர்கள் அந்த பக்கம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
எல்லா அணியிலையும் தமிழர்களினுடைய பங்கு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஆர்சிபியில் டிகே இல்லைன்னா இன்னைக்கு ஆர்சிபியே இல்லை, ஃபினிஷர், the great finisher அப்படிங்கிற ஒரு பேரோட டிகே அந்த பக்கம் இருக்கிறாப்புல. இப்படி எல்லாருமே இருக்கிறோம். ஆனால் யாரும் தமிழர்களை பயன்படுத்துவது கிடையாது. ஏன் அந்த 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 ஒரு அந்த அளவிற்கு ஏன் அப்படி என்ன தமிழன் என்ன பெரிய தீவிரவாதிகளா தமிழர்கள்? இல்லை தமிழர்களுக்கு வந்து கிரிக்கெட்டு இல்லை பேட்டுன்னா என்ன தெரியாதா? ஏன் தமிழர்களை எடுக்கிறது இல்லை? இந்த கேள்வியை ஏன் நீங்கள் எவனும் கேட்கறது இல்லை? 5000 ஓவா இதுலேருந்து 15,000 ஓவா வரைக்கும் கொடுத்து டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறேங்கிறான். அந்த டிக்கெட் எல்லாமே வந்து ஃபேக் டிக்கெட்னு வேற புலம்பி தள்ளுறானுங்க. போனோம் ஆன்லைனில் ஏமாற்றிட்டானுங்க அப்படின்னு வேற நம்மளால புலம்பி தள்ளுறானுங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இதையெல்லாம் புலம்பி தள்ளக்கூடிய நீங்கள் ஏன்பா ஒரு தமிழனை கூட சேர்க்கறது இல்லை, ஏன் தமிழனை சேர்க்கறது இல்லைன்னு ஒரு ரூபாய் எவனாவது கேள்வி கேட்குறானா? இங்கே சமூக வலைதளங்களில் பேசப்படுகின்ற விடயங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. அதற்காகத்தான் நம்ம கேள்வி கேட்குறோம், நம்ம பேசுகிறோம். சமூக வலைதளங்களில் ஒரு அம்பையரை வந்து நம்ம எல்லாரும் விமர்சனம் பண்ணுறோம். இல்லை சமூக வலைதளங்களில் வந்து ஹார்திக் பாண்டியாவை வந்து கடுமையெல்லாம் விமர்சனம் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த ஆள் அப்படியே அடங்கிட்டான். இல்லைன்னா ரோஹித் சர்மாவை வந்து இங்கேருந்து அங்கே போ, அங்கேருந்து இங்கே போ அப்படின்னு சொன்ன விடயங்கள் என்னாச்சு? கடைசியில் ஸ்டேடியத்துக்குள்ளே ஒரு நாய் ஓடும்போது அந்த நாய் ஹார்திக் பாண்டியா ஹார்திக் பாண்டியான்னு சொல்லி ஹார்திக் பாண்டியாவை பேசாமலே கொன்னே விட்டாங்க எல்லாரும். அந்த அளவிற்கு ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வெறித்தனமாக, நாயை விட வெறித்தனமாக நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கப்புறம் சமூக வலைதளங்களை எல்லாரும் நம்ம உட்பட காணொலிகளை வெளியிட்டோம், எல்லாரினுடைய கருத்துக்களை வெளியிடுறாங்க. சமூக வலைதளங்களை பரவலாக பேசப்பட்ட உடனே இப்போ ஹார்திக் பாண்டியா அமைதியாயிட்டார். இது போல் நீங்கள் எல்லாருமே ஒரு சில விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இது விழிப்புணர்வுகளுக்கான ஒரு காணொலி தான். இப்போ தோனி வந்து CSK அணிக்கு விளையாடுறாரு. CSK அணியினுடைய ஒரு வகையான பார்ட்னர், அவருடைய மனைவிக்கும் அதில் பங்கு இருக்குது. ரெண்டு பேருமே பங்குதாரர்கள், ரெண்டு பேருமே தேர் அ பார்ட்னர்ஷிப் இன் CSK. இப்போ இந்த ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் இந்த அணியில் வந்து பங்குதாரராக இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அதில் கமிஷன் இருக்குது. அதற்கப்புறம் தோனி விளையாடுறதுக்கு தனி காசு இருக்குது. அதற்கப்புறம் கேப்டனாக இருக்கிறதுக்கும் காசு இருக்குது. இப்போ கேப்டனாக இல்லாமல் இருக்கிறதுக்கும் காசு இருக்குது. இப்போ நம்ம கேட்குறோம், தோனி வந்து தீக்ஷனாவையும் பத்ரநாத்தையும், பத்ரநாவையா குத்ரநாவையா அந்த நாவெல்லாம் ரெண்டு பேரையும் வேணும்னு சொல்லி எடுத்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் வேணும். ஏன்னா ஒரு அணியினுடைய கேப்டன் தான் தேர்வு செய்வார் யாருக்கு யாரை எடுக்கணும் யாரை எடுக்கக்கூடாதுன்னு. அப்படி இருக்கும்போது ரஹானே போன்ற மூத்த வீரர்களை எல்லாம் கொண்டு வந்து அவரெல்லாம் எப்போயே கதை முடிஞ்சு போச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீரர்லாம் கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சு வாய்ப்பு கொடுத்துட்ருக்கிறாரு. ஏன் ஒரு தமிழ்நாட்டு வீரர் ஒரு அஸ்வினை திருப்பி எடுத்து இந்த அணியில் விளையாட வைக்க முடியாதா? இல்லை டிகேவை எடுத்து விளையாட வைக்க முடியாதா? இல்லை நடராஜன் போன்றவருக்கு அந்த வாய்ப்புகள் கொடுக்கப்படக்கூடாதா? ஏன் ஒரு தமிழன் கூட இல்லை? அதான் ஒரு கேள்வி. ஒரு தமிழனை சேர்த்தா இந்த என்ன CSK அணி என்ன அழிஞ்சு கிழிஞ்சு போயிடுமா?
இப்போ தோனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ தோனியை வந்து நம்ம பயங்கரமாக கொண்டாடுறோம். இப்போ நான் ஒரு கேள்வியை கேட்குறேன், தோனி வந்து தமிழ்நாட்டில் பிறந்தாரா? தமிழ்நாட்டில் பிறந்தாரா? இல்லை. இல்லை உன் மாமனா, மச்சானா, பங்காளியா, உன் அண்ணனா, உன் தம்பியா, இல்லை உனக்கு தெரிஞ்சவனா, எதுவும் ஏதாவது இருக்கா? எதுவும் இல்லை. அவர் ஒரு கிரிக்கெட் வீரர், இந்திய அணியினுடைய கேப்டனாக இருந்தவர். அப்போ இந்திய அணியினுடைய கேப்டனாக இருந்தவர் தமிழ்நாட்டு அணிக்கு CSKக்கு வர்றாரு. இந்திய அணியினுடைய கேப்டனாக இருந்ததை விட CSKக்கு அவர் எப்போ வந்தாரோ அப்போது தான் அவர் வந்து அதிகமாக பேசப்படுகின்றார். இதுதான் இன்றைக்கு பேசு பொருளாகவே இருக்குது. தோனி நின்னா 10 கேமரா, நடந்தால் 20 கேமரா, பேட்டிங் பண்ணால் 50 கேமரா, அப்படி இருக்குது. அந்த அளவிற்கு தோனி என்கின்ற ஒரு இது வரைக்கும் நின்னதே அதிகபட்சம் 16 பந்து தான். இந்த 16 பந்தில் இன்னைக்கு தோனியை வந்து 16,000 பந்துகளுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறான். இவர் இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, இதை செஞ்சுட்டாரு, அதை செஞ்சுட்டாரு, இதை இப்படி பண்ணிட்டாரு, அதை இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு. இப்போ தோனியும் ஒரு விக்கெட் கீப்பர் தான், டிகேவும் ஒரு விக்கெட் கீப்பர் தான். இப்போ இன்னைக்கு டிகேயோட பெர்ஃபார்மன்ஸை பாருங்கள். டிகே 33 பந்தில் 35 பந்தில் 83 ரன். இப்போ டிகே வந்து எல்லா பந்துலேயும் அதே மாதிரி 22 23 பந்துலேயோ டிகே வந்து 52 ரன்னோ என்னமோ அடித்தார். அப்படி இன்றைய காலங்களில் டிகேயினுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. தினேஷ் கார்த்திக்கினுடைய விளையாட்டு வேறு லெவல். ஆனால் அதை பற்றி எவனாவது பேசுகிறானா? ஏதாவது தமிழ்நாட்டுக்காரன் பேசுகிறானா? எவனும் பேசுகிறதில்ல. ஏன்டா பேசுறது இல்லை அப்படின்னா, தோனி தெரியுமா வந்தார், ஒரு சிக்ஸ் அடித்தார் தெரியுமா, அவர் மாதிரி ஒரு ஆள் யாருமே இல்லை தெரியுமா அப்படிங்கிறான். ஏன் தோனி என்ன, தோனி மட்டுமா சிக்ஸ் அடி, கண்ட கண்ட நாயெல்லாம் சிக்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். தோனி மட்டும்தான் சிக்ஸ் அடிக்கிறாரா? நேற்று விளையாண்ட ஆர்சிபியில் கடைசியில் பவுலர்ஸ் வந்து ஒரு ஓவருக்கு 21 ரன் அடிக்கணும், 2-3 சிக்ஸு அடித்தாரா இல்லையா? 2 சிக்ஸோ என்னமோ, ஒரு 2 சிக்ஸோ ஒரு சிக்ஸோ அடித்து 2 சிக்ஸோ ஒரு 4 என்னமோ அடித்து கடைசியில் ஒரு ரனில் தான் தோத்தாங்க. இப்போ இங்கே நம்மளுடைய கேள்வி என்பது என்ன அப்படிங்கிறது, இப்போது ஒரு வேறொரு மாநிலத்திலிருந்து வந்தவர்களை தலையில் தூக்கி வச்சு நம்ம கொண்டாடுறோம். சரி, அது வந்து விளையாட்டில் வந்து நம்ம சாதி மதம் பார்ப்பதில்லை, அது தேவையும் இல்லை. அவங்க யார், எந்த ஊருக்காரவங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. இதே வேளையில் தோனி என்கின்ற ஒருவர் மற்றவர்களுக்கு கொடுத்த அக்கறையை ஏன் தமிழ்நாட்டில் உள்ள வீரர்களுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்திருக்க கூடாது? தோனி நினைச்சா எதையும் செய்திருக்க முடியும். இப்போ தோனி ஒரு காலகட்டங்களில் இந்திய அணியினுடைய கேப்டனாக இருந்தவர், பல சாதனைகளை படைத்தவர். அதற்கப்புறம் அவர் இந்திய அணியிலிருந்து தூக்கி வீசப்படுறாரு. அதற்கப்புறம் அவருடைய ஓய்வு இதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் இந்திய அணியிலிருந்து தூக்கி வீசப்படுறாரு. அதற்கு தூக்கி வீசப்பட்ட பிறகும் தூக்கி வீசப்படுறாரு. அதற்கப்புறம் அவர் சிஎஸ்கேல நீண்ட காலமாக இருக்கிறாரு. இப்போ சிஎஸ்கேல விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு, நீண்ட காலமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு, கேப்டனாக இருக்கிறாரு. அஸ்வின் இருந்தார். அதற்கப்புறம் அன்றைய காலங்களில் இருந்த டீம் என்பது வேறு. அஸ்வின், சுரேஷ் ரெய்னா போன்றவர்கள் இருந்த டீம் வந்து வேறு. அதற்கப்புறம் அது முடிஞ்சு அதற்கப்புறம் அடுத்த ஜெனரேஷன் வருது. இப்போ அடுத்த ஜெனரேஷன் வரும்போது இந்த அடுத்த ஜெனரேஷனில் எந்த ஒரு தமிழனும் ஒரு அணியில் இல்லை. இப்போ இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னா, இப்போ தோனி மீது மட்டும் இந்த பிரச்சனைகளை சொல்லிவிட முடியாது. இப்போ மேனேஜ்மெண்ட்ஸ், இப்போ சிஎஸ்கேனுடைய மேனேஜ்மெண்ட், அந்த CSK அணியினுடைய ஓனர் யாரப்பா அப்படின்னு கூப்பிட்டு அவனை நடுத்தருவில் நிற்க வச்சு செருப்பை கழட்டி அடித்தா சரியாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், எந்த எவனாக இருந்தாலும் சரி, ஒரு நீங்கள் குறைந்தது ஒரு அணியில் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் ஒரு 2-3 பேர் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு நிர்வாகம் நிர்ணயிக்கணும். எல்லாம் வந்து வேற ஊருக்காரனை தான் வச்சு விளையாடணுங்கிறது எப்படி உங்களுக்கு வந்து வெளிநாட்டு பிளேயர்கள் 2 பேர் 3 பேர் தான் வச்சு விளையாட முடியுங்கிற ஒரு விதிமுறைகள் இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கான ஒரு முன்னுரிமையை கொடுக்கணும். இது வந்து விளையாட்டு தானே அப்படின்னு நம்ம கடந்து போகிறோம். அப்படி பார்க்கும்போது விளையாட்டு தானே அப்படின்னு கடந்து போகும்போது இந்த 11 பேர் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் 11 பேர் விளையாடும் போது இது என்ன நடக்கும் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுவாங்க. இப்போ தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுவாங்க. எப்படி புறக்கணிக்கப்படுவாங்க அப்படின்னா, இது போன்று இப்போ சென்னை CSK போன்ற அணிகள்லேயே தமிழர்கள் இல்லை, தமிழ்நாட்டுக்காரன் இல்லை, ஆனால் அது தமிழ்நாட்டு அணி அப்படின்னு சொல்லும்போது இதிலேயே ஒரு தமிழன் கூட இல்லை என்று வருகின்ற போது எதிர்காலங்கள்லையும் ஒட்டுமொத்தமாக ஏற்கனவே தமிழன் இல்லாத அணி தான் கிரிக்கெட் அணி. இந்திய கிரிக்கெட் அணியில் எப்போவாவது ஒரு தமிழன் இருப்பான், அவ்வளவுதான். இனிவரும் காலங்களில் தமிழனே இல்லாமல் போயிடுவான் அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகும். அதனால் நாம் மாநிலத்தில் விளையாடக்கூடிய இது போன்ற நம்மளுடைய அணிகளுக்கு தமிழர்கள் வந்து அதிகமாக விளையாடணும். இப்போ தோனி வந்து என்னப்பா எவனோ ஒருத்தன் சேட்டங்கடையில் போடுற பஜ்ஜி போடுற மாதிரி இருக்கிறான், கெய்க்வாட்டு ஒய்க்வாட்டுன்னு, அவனெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அணியினுடைய ஒரு கேப்டனாக இருக்கிறான். இதை விட உங்களுக்கு அவமானம் என்ன இருக்குது? இதை விட உங்களுக்கு அவமானம் என்ன இருக்குது? அவ்வளவு அவமானம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு தமிழ்நாட்டில் இவ்வளவு வீரர்கள், ஏன் அஸ்வினுக்கு கேப்டன்ஷிப் கொடுங்க, அஸ்வினுக்கு கேப்டன்ஷிப் கொடுங்க, ஏன் அஸ்வினுக்கு தகுதி இல்லையா? அஸ்வினை கூப்பிட்டு கொடுங்க. ஏன் நீங்கள் அஸ்வின் ஒரு கேப்டன்ஷிப் மாற்றுகின்றீர்கள் அப்படின்ற ஒரு உங்களுக்கான ஒரு எதிர்கால திட்டம் இருக்கும்போது அஸ்வின் போன்ற வீரர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க, டிகே தினேஷ் கார்த்திக் போன்ற வீரர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம எவனோ ஒருத்தன் கொடுக்குறீங்க? இது இது ஒரு தனிப்பட்ட ஒரு தனி நிர்வாகம். இப்போ இந்த தனி நிர்வாகத்தில் இது வந்து ஒரு ப்ரைவேட் பர்சன் நடத்தக்கூடியது தான். இது வந்து அரசாங்கம் இல்லை, ப்ரைவேட் பர்சன் நடத்துகிறாரு. இதில் அரசாங்கத்துக்கு இதுக்கு எந்த விதமான தலையீடும் இல்லை. ஆனால் இது இன்றைக்கு நம்மளுடைய ஊரை சார்ந்தது. தமிழ்நாடு என்பது நம்மளுடைய ஊர். அப்போ நம்மளுடைய ஊரை சார்ந்த ஒரு அணியில் எந்த ஒரு தமிழனும் விளையாடுவதே இல்லை, எந்த ஒரு தமிழனுக்கும் வாய்ப்பை கொடுப்பது இல்லை அப்படின்னா கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் நான் வந்து தோனி ஆதரிக்கிறேன் ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. தோனி ஏன்பா ஆதரிக்கிற அப்படின்னு கேட்டால் சென்னை அணி பாஸ், அதனால ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இல்லை உங்களுக்கு தோனியை வந்து அவர் எனக்கு முன்னாடியே ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் ஆதரிக்கிறேன் அப்படின்ற ஒரு விதம் இருக்கலாம். இந்த ரெண்டு விதத்தில் நீங்கள் அதிகமாக ஏன்பா தோனியை ஆதரிக்கிறேன் அப்படின்னு கேட்டால் சென்னை அணிக்கு அவர் கேப்டனாக இருக்கிறாரு. இப்போ தோனி வந்து டெல்லி அணிக்கு கேப்டனாவோ இல்லை ஆர்சிபிக்கு கேப்டனாவோ இல்லை மும்பை இந்தியன்ஸ் கேப்டனாவோ இருந்தால் சென்னையில் இருக்கக்கூடிய இவ்வளவு பேரும் அது ஆதரவாக இருந்திருக்க மாட்டான். எல்லாருமே தோனிக்கு எதிராக நின்றுருப்பான். ஆனால் தோனியை வந்து பிடிக்கும். அதே வேளையில் தோனி சென்னை CSK அணியினுடைய கேப்டனாக இருப்பதனால எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது. இப்போ இவ்வளவு பேரும் நீங்கள் எல்லாரும் தோனியை நேசிக்கிறீங்க. அப்போ தோனியை நீங்கள் நேசிக்கிறீங்க, ஒருவர் தோனியை நேசிக்கிறீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவனெல்லாம் தோனியை நேசித்து நம்ம எல்லாம் அவருக்கு ஒருத்தன் சிலை வைக்கணுங்கிறான், அவருக்கு ஒருத்தன் வெங்கலம் வைக்கணுங்கிறான், இதெல்லாம் நடக்கிறது சரி, இதெல்லாம் நீங்கள் வைங்க. ஆனால் இப்போ இதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகள் ஏன் உங்களுக்கு ஏன் உணர்வுகள் இருக்க மாட்டேங்குது? இந்த தமிழ் பசங்களுக்கு ஏன் அந்த உணர்வு இருக்க மாட்டேங்குது? தமிழ்நாட்டு அணியில் ஒரு பையன் கூட இல்லை, ஏன் இல்லை? ஒரு தமிழ் படம் பார்க்குறான், ஒரு பையன் கூட தமிழ்நாட்டுக்காரன் இல்லை, ஏன் இல்லை? கேள்வி கேட்கணும். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ப்ரைவேட் பேங்க் இருக்குது, ஏன் ஒரு தமிழன் கூட இல்லை? ஒரு தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் பேங்க் இருக்குது, ஏன்பா ஒரு தமிழன் கூட இல்லை? தமிழ்நாட்டில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஏன்பா ஒரு தமிழன் கூட இல்லை? எல்லாரும் இந்த கேள்விகளை கேட்க வேண்டும். ஏன் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி நியாயமான ஒரு கேள்வி. அப்படி இருக்கும்போது எதிர்காலங்களில் தமிழர்களை வந்து இப்போது அஸ்வின் வந்து ஒருவேளை அஸ்வின் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார், நடராஜன் ரிட்டையர்ட் ஆகிட்டார், இவங்க தான் இப்போ பேசப்படுகின்ற ஒரு வீரர்கள். டிகே ரிட்டையர்ட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் நீங்கள் யார் இருக்கா தமிழ்நாட்டில்? ஒரு பயம் இல்லை. இப்போது இவர்களெல்லாம் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்து கமெண்டட்ரி ஆயிடுவாங்க, வர்ணனையாளர்களாக உட்காந்து பேசிக்கிட்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதற்கு அடுத்த கட்டமாக அவங்க எல்லாம் இவங்களோட இப்போ இன்றைக்கு தமிழ் ஜெனரேஷன் முடிஞ்சு போச்சா? இதுக்கப்புறம் தமிழ் ஜெனரேஷன் எங்கே போவீங்க? அப்போது புதிய வீரர்களுக்கு தமிழகத்தில் வாய்ப்பு கொடுக்கணும், அல்லது இங்கே இருக்கக்கூடிய வீரர்களுக்கு பழைய வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அவர்கள் விளையாடுகின்ற போது அவர்கள் மூலமாக இன்னும் பல தமிழர்கள் ஒரு அணிக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக தமிழர்களை வந்து இந்த விளையாட்டுலையும் புறக்கணிச்சிருவானுங்க. ஏற்கனவே இந்திய அணியில் தமிழனுக்கு வேலை இல்லை.
இப்போ இந்த ஒரு விடயத்தில் நம்ம எல்லா ஊருக்காரனும், இப்போ அமெரிக்காக்காரன் வந்து அமெரிக்காக்காரன் விளையாண்டா அந்த டீமுக்கு ஆதரவு கொடுப்பான், கனடாக்காரன் விளையாண்டா அந்த டீமுக்கு ஆதரவு கொடுப்பான், ஆஸ்திரேலியாக்காரன் அந்த டீமுக்கு விளையாண்டா ஆதரவு கொடுப்பான். ஆனால் தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் ஏன் வந்து தான் ஊரில் உள்ளவன் விளையாடணுங்கிற ஒரு சிந்தனையும் இல்லை, ஒரு உணர்வும் இல்லை. எங்கே நீ சாப்பிட்ற? உன் ஊரில் தானே சாப்பிட்ற, உன் ஊரில் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. அப்போ உன் ஊரில் வாழ்கிற, உன் ஊரில் இருக்கிற, உன் மண்ணிற்கு ஏன் விசுவாசமாக இருப்பதில்லை? இதுதான் கேள்வி. எங்கேயே இருக்கக்கூடிய வடநாட்டுக்காரனுக்கும் பீடாவாயனுக்கும் நீ ஏன் வந்து ஆதரவாக இருக்கிற? அப்போ தமிழ்நாட்டுக்காரனுக்கு நீ என்ன ஆதரவாக இருந்துட போகிற? ஏன் இருக்கிறது இல்லை? ஏன் இந்த கேள்வியை நம்ம ஏன் கேட்கறது இல்லை? விளையாட்டை விளையாட்டாக பாருங்க பாஸ். அப்படின்னா சிங்களத்தில் உள்ளவனை கொண்டாந்து இங்கே விடுறியே, இதே சிங்களத்தில் வந்து சிங்களம்னு இலங்கையில் ஒரு அணி இருக்குது, அதில் ஒரு தமிழன் விளையாடுறானா? ஒரு தமிழனை விளையாட விட்டுருவானா? அவன் வாய்ப்பு கொடுக்குறானா? இல்லை இல்லை. ஏன் வாய்ப்பு கொடுக்கறது இல்லை? அவன் கொடுக்க மாட்டான். தன்னுடைய இனத்தை அவன் நேசிக்கிறான். அதுபோல் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழர்கள், நீங்கள் உங்களுடைய இனத்தை நேசிக்கிறீங்களா? இல்லை நம்ம பசங்க அடுத்த தலைமுறை மேலே வரணும்னு நினைக்கிறீங்களா? உனக்கு என்ன குய்யா குய்யான்னு கத்திட்டு, உனக்கு என்ன குய்யா குய்யான்னு கத்திட்டு, உனக்கு என்ன விசில் அடிச்சுட்டு, உனக்கு என்ன எவனாவது ஒருத்தனை கூல கும்பிட போட்டுட்டு அவனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு நீ போய் தொலைஞ்சிருவ. அதற்கப்புறம் உன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு என்ன இருக்குது? அப்போ விளையாட்டுலையும் தமிழனுக்கு வாய்ப்பு இல்லையா? எல்லாமே அரசியலில் தமிழனுக்கு வாய்ப்பு இல்லை, சினிமாவில் தமிழனுக்கு வாய்ப்பு இல்லை, விளையாட்டில் தமிழனுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ எதுலேயுமே தமிழனுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்குடா அந்த மண் இருக்குது? எதுக்குடா 8 கோடி பேர் 10 கோடி பேர் இருக்கிறீங்க? எதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருக்குது? இதுதான். இப்போ தமிழங்கிட்ட பொருளாதாரம் என்பது அதிகமாக இருக்கும்போது ஏன் இந்த ஒரு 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 அன்பு சகோதரன் யூடியூபர் யோகி சொன்ன மாதிரி தமிழ்நாடு சூப்பர் கிங்ஸ்னு நம்ம ஏன் பேர் வைக்கக்கூடாது? நம்ம ஒரு டீமை இறக்குவோம். இப்போ நமக்கென்று ஒரு ஐபிஎல்ல ஒரு பெரிய பேர் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 11 பேரை தேர்ந்தெடுத்து போட்டு விளையாண்டு இந்த இதே ஐபிஎல் கப்பை வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் லட்சம் தோனி இருக்கிறான், லட்சம் டெண்டுல்கர் இருக்கிறான், லட்சம் விராட் கோலி இருக்கிறான். தமிழ்நாடு என்பது சாதாரணமான ஒரு மண் இல்லை என்பதை நீங்கள் அனைவரும் உணருங்க. தமிழ்நாடு அவ்வளோ பெரிய ஒரு மண். தமிழ்நாடை நீங்கள் எல்லாருமே சாதாரணமாக நினைக்கிறீங்க. இப்போ இன்றைக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வியை நீங்கள் இந்த கேள்வியை வந்து சமூக வலைதளங்கள் வாயிலாக எழுப்புங்க. ஏன் தமிழன் இல்லை? ஏன் தமிழனுக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல? ஏன் தமிழனை பற்றி யாருமே பேசுறதில்ல அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புங்க. இது எதிர்காலத்தில் நம்மளுடைய அடுத்து வருகின்ற இளைய தலைமுறைகளுக்கு பயன்படும். இனப்படுகொலை செய்தவனோ இனத்தை அழித்தவனுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறீங்க, பங்களாதேஷ்காரனுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க, எல்லா நாட்டுக்காரனுக்கும் வாய்ப்பு கொடுக்குறீங்க. ஆனால் ஒரு தமிழனுக்கு இந்த நாட்டில் வாய்ப்பு இல்லை. எங்கே இருக்கக்கூடிய ஒரு பீடாவாயனையோ எங்கே இருக்கக்கூடிய ஒரு வட மாநிலத்தில் உள்ளவனையோ, ஓ அவர் தான் எங்கள் கடவுள் அப்படின்னு தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க. அப்படி வச்சு ஆடும்போது நம்மளினுடைய அடுத்து வருகின்ற எதிர்கால இளைய தலைமுறையினுடைய வாழ்க்கையும் அழிந்து போய்விடும். அதற்காகத்தான் நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எனக்கும் தோனிக்கும் வாக்கிய வரப்பு தகராறு இல்லை. தோனி 7 ஏக்கரில் வீடு கட்டிக்கிட்டு சும்மா ஜம்முன்னு கும்முன்னு வாழ்கிறாரு. அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே ஐபிஎல்லையும் வந்து இருந்த சூதாட்ட ஊழல் வழக்கில் ஏற்கனவே தோனியுடைய மனைவிக்கு இதில் தொடர்பு இருக்குது. இதெல்லாம் ஊற்றி மூடப்பட்ட ஒரு விஷயம். அதனால தான் அவர் 7 ஏக்கரில் வீடு கட்டிட்டு வீட்டுக்கு 2வது 3வது மாடியில் ஸ்விம்மிங் பூல் கட்டிக்கிட்டு அதில் ஜாலியாக இருக்கிறார். அவர் வந்து அவருடைய நையா பைசாவில் ரசிகனுக்கு இதை கொடுத்தேன், இல்லை அவனுக்கு ஒரு இது செஞ்சேன், அதை செஞ்சேன், ஒரு நலத்திட்ட பணியை செஞ்சேன், இல்லை நடராஜா மாதிரி ஒரு ஸ்டேடியத்தை கட்டினேன், இதெல்லாம் இருக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டானுங்க, யாரும் செய்ய மாட்டான். அதனால் இப்போ நடராஜன் மாதிரியான போன்றவர்கள் இங்கே வந்து நடராஜன் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து ஒரு எஸ்ஆர்ஹெச்னு ஒரு சின்ன அணியில் விளையாடுறாரு. அந்த எஸ்ஆர்ஹெச்சில் விளையாடும் போது அந்த அணிகளுக்கு சம்பாதிக்கக்கூடியவற்றை ஒரு ஸ்டேடியத்தை திறந்து ஒரு ஸ்டேடியத்தின் வாயிலாக பலருக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்குறாரு. இப்போ இது மாதிரி இன்றைக்கு இதே மாதிரி இன்றைக்கு மற்ற எல்லாரும் செய்கிறானா? இதே மாதிரி இந்த கிரிக்கெட் அணியில் இருக்கக்கூடிய சச்சின், ஜாம்பவான்கள், அவங்க இவங்க இதெல்லாம் யாராவது செய்கிறாங்களா? ஆனால் நடராஜன் செஞ்சிருக்கிறாரு. நடராஜன் செஞ்சிருக்கிறாரு. எல்லா நாடுகளிலும் ஒரு இனத்தை ஒரு இனத்தை சார்ந்தவன் இன்னொரு இனத்தை தான் நேசிக்கிறான். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு இனத்தை நேசிக்கக்கூடியவர்கள் இந்த இனம் இந்த இனத்தை நேசிக்கிறான், இந்த இனம் அந்த இனத்தை பார்க்குறான், அந்த இனம் அந்த இனத்தை பார்க்குறான். ஆனால் தமிழை மட்டும் எப்பவுமே ரொம்ப மோசமானவனாக இருக்கிறான். தமிழை மட்டும் தமிழனை கொண்டாடுறானோ இல்லையோ, வடக்கனை தூக்கி வச்சு கொண்டாடுறான், மலையாளியை தூக்கி வச்சு கொண்டாடுறான், அதுக்கப்புறம் கர்நாடகத்தில் இருக்கிறவன் தூக்கி வச்சு கொண்டாடுறான், தெலுங்குல தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறான், எல்லாமே கொண்டாடுறான். ஆனால் தமிழனை மட்டும் ஏண்டான்னு ஒரு தமிழனுக்கு வாய்ப்பு இல்லைன்னா ஏண்டான்னு கேட்கறது இல்லை. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நீங்கள் இதை சிந்திக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டுகின்றேன். எதிர்கால இளைய தலைமுறை ஒரு கேள்வியை கேளுங்க, ஏண்டா CSKல தமிழன் இல்லை? கேள்வியை கேளுங்க. ஏண்டா தமிழன் இல்லாத CSKல வந்து தோனியை தலையில் தூக்கி வச்சு தமிழன் மாதிரி ஆடுறீங்க? நாளைக்கு வந்து உனக்கு தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை, இடஒதுக்கீடு பிரச்சனை, சாதி மத பிரச்சனை, உன்னுடைய பொருளாதார பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, உன் தோனி வந்து நிற்க போகிறாரா? ஆ, தோனி நிற்க போகிறாரா? இல்லை இல்லை. விளையாட்டை விளையாட்டா பாரு, படத்தை படமாக பார்க்குற மாதிரி விளையாட்டை விளையாட்டா பாரு. எங்கள் ஊரில் ஒருத்தன் சேப்பாக்கத்தில் தோனி சிலை வைக்கணும் அப்படின்னா செருப்பு கழட்டி அவனை. இல்லை நீ தோனியினுடைய சிலையை சேப்பாக்கத்தில் வச்சுன்னா நாங்கள் விட்டுருவோமா? அடித்து நொறுக்கி கொளுத்தி விட்டுற மாட்டோமா? இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோன்னா உங்களுக்கான உணர்வு இருக்கணும். இது வன்முறை தூண்டுகின்ற விடயம் அல்ல, உங்களுக்கான உணர்வு இருக்கணும். நம்ம மண்ணில் பிறந்தவர்களுக்கு முதல்ல முன்னுரிமை கொடுங்க. நாங்கள் வந்து 11 பேரும் நீங்கள் CSKல வந்து 11 பேரும் தமிழன் வச்சு விளையாடுங்கன்னு சொல்லலையே, தோனியை நீங்கள் தூக்கிறீங்கன்னு நாங்கள் சொல்லலையே. ஆனால் ஏன் ஒரு 2-3 பேருக்கு பேரை கூட அந்த அணியில் ஏன் சேர்க்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நம்ம கேட்குறோம். சிந்தியுங்கள், செயல்படுங்கள் இளைய தலைமுறைகளே.
அடுத்த தலைமுறையாவது உங்களுக்கு அடுத்து, உங்களுக்கு பிறகு அடுத்த தலைமுறையாவது மானத்தோடு வாழணும்னு கொஞ்சமாவது நினைங்க. அடுத்து வருகின்ற நம்மளுடைய தலைமுறைகள் நன்கு வாழட்டும், ஆளட்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.